நீங்கள் கேட்பது Theepiditha Thendral. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் வழங்குபவர் Manimaran. அத்தியாயம் ஒன்று. அம்மா! மகள் இதயாவின் குரல் கேட்டு ஆள் உயர கண்ணாடி முன் நின்று நெற்றிக்கு குங்குமம் இட்டுக் கொண்டிருந்த சிவகாமி திரும்பினாள். நெற்றி குங்குமம் கன்னியாகுமரியின் சூரியோதயமாய் பளீரென்று பார்வைக்கு கிடைத்தது. ஐம்பதை எட்டிப்பிடிக்கப் போகிற அந்த வயதிலும் உடம்பின் எல்லா பகுதிகளிலும் ஒரு கட்டுக்கோப்பினை காட்டினாள் சிவகாமி. நரையோடிய கொண்டையில் மல்லிகைச் சரம் உட்கார்ந்து மூச்சை அடைக்கிற மாதிரி மணத்தது. மகளை முறைத்தாள் சிவகாமி. என்ன இதயா, காலையில ஆறு மணிக்கு டென்னிஸ் கோர்ட்டுக்கு கிளம்பி போனேன். இப்ப மணி எட்டரை. இனி நீ எப்ப குளிச்சு ரெடியாக்கி காலேஜுக்கு புறப்பட்டு போறது? டென்னிஸ் மட்டையோடு சிவகாமியை கட்டிப்பிடித்து சாரி மம்மி என்று செல்லம் கொஞ்சிய இதயாவுக்கு இருபத்தி ஓரு வயது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் மூன்றாம் ஆண்டு மாணவி. சென்ற வருடம் மிஸ் தேவதை இரண்டாயிரம் அழகு போட்டியில் வெற்றி பெற்றதன் விளைவாக எல்லா தமிழ் வார இதழ்களின் அட்டைகளில் இடம் பிடித்தவள். சினிமாவில் நடிக்க கூப்பிட்ட படத் தயாரிப்பாளர்களுக்கு இரண்டு கைகளையும் கூப்பி நோ சொன்னவள். பிடித்தது பாரதியார் கவிதைகள், பிடிக்காதது பாலிடிக்ஸ். மகளின் பாசப்பிடியை தளர்த்தி கொண்ட சிவகாமி வார்த்தைகளில் லேசாய் கோபத்தை கலந்து கொண்டாள். இதோ பாரிதையா, நாளையிலிருந்து நீ டென்னிஸ் கோர்ட்டுக்கு போகக்கூடாது. காலேஜுக்கு மட்டும் போயிட்டு வந்தா போதும். ஏன் போகக்கூடாதுன்னா போகக்கூடாதுதான். எனக்கு காரணம் தெரியணும். நீ சொல்ற காரணம் சரியாயிருந்தா நானே டென்னிஸுக்கு குட் பை சொல்லிடுவேன். உனக்கு கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டேன். என்னது, எனக்கு கல்யாணமா? ஆமா. என்னமா இது, இன்னும் எனக்கு படிப்பே முடியல. நீ படிச்சு வேலைக்கா போக போற? ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கு சொந்தக்காரி நீ. வீட்டுல சும்மா உட்காந்துட்டு இருந்தா போர் அடிக்குமேங்கிறதுக்காக உன்னை கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க சொன்னேன், உத்தியோகம் பாக்கறதுக்காக இல்ல. அம்மா ப்ளீஸ், எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். ஏன்? ஒரு ரெண்டு வருஷம் போகட்டும். நீ சொல்ற அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு பேரனும் ஒரு பேத்தியும் வந்தாகணும். அம்மா I can't. நான் முடிவு பண்ணி ஒரு வருஷமாச்சு. கடந்த மூணு நாளா மாப்பிள்ளை வேட்டை. நீ வீட்டுக்குள்ள வரும்போது ஹால் சோஃபால ஒருத்தர் டை கட்டிட்டு உக்காந்துட்டு இருந்தாரே, பாத்தியா? ம், பார்த்தேன். வயசான ஒருத்தர். அவர் பேர் ரங்கபாஷ்யம். இன்டர்நேஷனல் லெவல்ல மேரேஜ் ப்ரோசெல் என்கிற அமைப்பை நடத்திக்கிட்டு வராரு. உன்னோட குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்து உனக்கேத்த மாப்பிள்ளை வேணும்னு சொன்னேன். முத்து முத்தா ஏழு எட்டு வரனை கொண்டு வந்துட்டார். எல்லாமே வெளிநாட்டு வரன்கள். அதுல மூணு டாக்டர்ஸ், மத்தவங்க கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில்.
அம்மா குறுக்கிட்டாள் இதயா. என்ன, எவனையாவது லவ் பண்றியா? சேச்சே, உன் பொண்ணு என்னைக்குமே அந்த தப்ப பண்ண மாட்டா. பின்ன என்ன? எனக்கு கல்யாணம் நடந்தா உன்னை விட்டு நான் பிரிய வேண்டியிருக்கும். அதை பார்த்தா முடியுமா? இத பாரு இதயா, உன் கல்யாணத்துக்கு நான் இவ்ளோ அவசரம் காட்டுறதுக்கு காரணமே உன்னோட ஜாதகம்தான். இந்த இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே உனக்கு கல்யாணம் நடந்தாதான் அது நல்ல விதமா இருக்குமா. அதுக்கப்புறம் கல்யாணம் நடந்தா மாங்கல்ய தோஷமா. அம்மா, ஒரு ரோபோட் ஹார்ட் ஆபரேஷனை பண்ற காலம் இது. ஜாதகத்துக்கு போய் முக்கியத்துவம் தர்றியே. என்னோட பேச்ச நீ கேப்பியா மாட்டியா? நான் என்னைக்கு உன்னோட பேச்ச கேட்காம இருந்திருக்கேம்மா? அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்க சரின்னு சொல்லு. ரங்கபாஷ்யம் கொண்டு வந்திருக்கிற மாப்பிள்ளைகளோட போட்டோக்களை பாரு, செலக்ட் பண்ணு. நான் பார்க்கல, நீ யார பார்த்து செலக்ட் பண்ணினாலும் எனக்கு ஓகே தான். அதெல்லாம் முடியாது. நீ குளிச்சுட்டு ஹாலுக்கு வா. ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணி போட்டோக்களை பார்த்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு காலேஜுக்கு போயிடு. மத்தத நான் பாத்துக்கிறேன். அம்மா, எனக்கு வரப்போகிறவர் எப்படி இருந்தா என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு என்னை காட்டிலும் உனக்கு தான் தெரியும். இருந்தாலும் நோ, எனக்கு கணவரா வரப்போகிறவரை நீ தான் செலக்ட் பண்ணணும். போட்டோவை கூட என்கிட்ட காட்ட வேண்டாம். அவரை மணவரையில தான் முதல் முதலா பார்க்க போறேன். இதயா, எதுக்கும் ஒரு தடவை நீ. நோ மம்மி, இதுல ஒரு த்ரில் இருக்கு. அந்த த்ரில்ல நான் அனுபவிக்கணும். கல்யாணங்கிறது விளையாட்டு இல்ல. ஒரு நாளோட அது முடிஞ்சு போறது இல்ல. காலம் பூராவும் வாழ வேண்டிய வாழ்க்கை. எதுக்கும் போட்டோக்களை ஒரு தடவை பாத்துரு.
Sample complete. Ready to continue?